Hi guys, welcome to our channel. நம்ம T N P S C group two group four சிலபஸில் இருக்க எல்லா டாபிக்ஸும் சப்ஜெக்ட் வைஸ் டாபிக் வைஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் ஒன் பை ஒன்னாக. மேக்ஸ் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஹெல்த் இஷ்யூ அது இதுன்னு ரொம்ப நாள் இது ஆயிடுச்சு. இந்த இது சிம்பிளிஃபிகேஷனோட ஃபைனல் பார்ட் பார்ட் செவன் பார்த்துடலாம். இதோட சிம்பிளிஃபிகேஷன் இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருந்தாலே போதும். ஆக்சுவலி இன்னும் மாடல் நிறையவே இருக்குதான், கரெக்டு தான். ஆனால் இவ்வளோ தூரத்துக்கு நமக்கு பேசிக்காக பார்த்துக்கிட்டாலே போதும், நம்மளால கண்டிப்பாக எல்லா சம்ஸும் அடிச்சிட முடியும். ஓகேவா? இது ஃபைனல் பார்ட். ஃபைனல் பார்ட் இந்த சம் இது பார்த்துக்கலாம். இதில் நீங்கள் பேசிக்காக தெரிஞ்சுக்க வேண்டிய ஃபார்முலாஸ், ஃபார்முலாஸ் இல்லை ஷார்ட்கட். ஓகேவா? X square plus or minus two, x cube plus or minus x த்ரீன்னு இருக்கு பாருங்க. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மாதிரி இதில் ப்ளஸ் ப்ளஸ்னா மைனஸு, ப்ளஸ் மைனஸ்னா ப்ளஸ்ஸு, அதாவது ப்ளஸ் ப்ளஸ் மட்டும்தான் மைனஸ்னு வரும். மற்ற எல்லாமே வந்து ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். இது வந்து நார்மலாக இருக்க போர்ட் மாஸ் ஃபார்முலாவோ அந்த மாதிரி கிடையாது. இதுக்கான ஷார்ட்கட், சிம்பிளிஃபிகேஷனுக்கான ஷார்ட்கட், இந்த சம் வந்தால் இந்த மாடல் வந்தால் எப்படி வரணுன்றதுக்கான ஷார்ட்கட்காக தான் இது கொடுத்துருக்கோம். இதையும் அதையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. போர்ட் மாஸ்ன்றது வேற, இது வந்து இந்த சம்ஸ்க்கான ஷார்ட்கட் வேற. ஓகேவா? இப்போ இதில் எப்படி செக் பண்ணி பார்க்கணும்னு பாருங்க. X plus one by x equal to three அப்படின்னா x square plus one by x square எவ்வளோ வேல்யூன்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி சம்ஸ் வந்து நிறைய வாட்டி கேட்குறாங்க, நிறைய வாட்டி கிட்டத்தட்ட கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ இதை எப்படி சால்வ் பண்ணலாம், ஷார்ட்டாக எப்படி பண்ணலாம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து x square plus one by x square இருக்கு. ஸோ இந்த மெத்தட்ல வரும். ஃபர்ஸ்ட் இருக்குல்ல x square plus or minus two, இதில் தான் வரும். இதில் செக் பண்ணி பாருங்க. ஃபார்முலாஸ் வந்து இங்கே இந்த பிளஸ் ஆர் மைனஸ் இருக்குல்ல, ஸோ இங்கே இருக்கிறதுல எது வரும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ இங்கேயும் பிளஸ் தான் இருக்கு, இங்கேயும் பிளஸ் தான் இருக்கு. அப்படி இருந்ததுன்னா பிளஸ் பிளஸ்னு வந்தா minus. So equal to x square minus two. எப்படி போட்டிருக்கேன்னு தெரியுதா? இங்கே வந்து x square plus one by x square இருக்கு. ஸோ இந்த ஃபார்முலா தான் வரும். எக்ஸ் ஸ்கொயரோடது என்னது? பிளஸ் ஆர் மைனஸ் டூ வருமா? இதுல பிளஸ் ஆர் மைனஸ்ன்றது எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இங்கே பிளஸ் இருக்கு, இங்கேயும் பிளஸ் இருக்கு. ஸோ என்ன வரும்? மைனஸ் தான் வரும். So x square minus two. இந்த எக்ஸ்ன்ற வேல்யூல இந்த த்ரீயை சப்ஸ்டியூட் பண்ணுங்க. Three square minus two, so nine minus two. So our answer is seven. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். X square plus one by x ஸ்கொயரோட வேல்யூ செவன். ஓகேவா? அடுத்து அடுத்த சம் போயிடலாம். ஷார்ட்கட் ஈஸியாக இருக்கும். எக்ஸ் மைனஸ் ஒன் பை எக்ஸோட வேல்யூ த்ரீ அப்படின்னா x square plus one by x ஸ்கொயரோட வேல்யூ என்ன அப்படின்றது கேட்டிருக்காங்க. இதுக்கும் வந்து x square plus or minus two formula தான் யூஸ் பண்ணணும். ஆனால் இங்கே மைனஸ் இங்கே ப்ளஸ்ன்னு இருக்கு. ஸோ ப்ளஸ் ப்ளஸ் வந்தால் மட்டும்தான் மைனஸ்ன்றதை பார்த்தோம். மற்ற எல்லாத்துக்குமே ப்ளஸ் தான் வரும். So x square plus two, எக்ஸோட value three square plus two, so nine plus two, our answer is eleven.
ரொம்பவே ஈஸியான சம், அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்குற சம்ஸ். எஸ்எஸ்சி எக்ஸாமாக இருந்தாலும் சரி, டிஎன்பிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, இதை நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. அடுத்து x minus one by x value two. So x power four plus one by x power four value என்னவா இருக்கும்? நம்ம அங்கே எக்ஸ் ஸ்கொயருக்கும் எக்ஸ் கியூபுக்கு மட்டும் தானே பார்த்தோம், இது எப்படிடா பார்க்கறது அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் டூ ஸ்கொயரோட வேல்யூ என்ன? ஃபோர். ஸோ இங்கேயும் அதே ஃபார்ம்ல தான் யூஸ் பண்ண போகிறோம். X square plus or minus two, இங்கே மைனஸ் பிளஸ் இருக்கு. ஸோ பிளஸ் வேல்யூ தான் போடணும். எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒன், எக்ஸோட வேல்யூ வந்து two. So two square plus one, two square plus one four plus one equal to five. இது வந்து இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருந்தால் தான் இந்த இது வரும். இங்கே எக்ஸ் பவர் ஃபோர்னு இருக்கிறதுனால இன்னொரு வாட்டி இந்த வேல்யூ எக்ஸா எடுத்து நம்ம போடணும். ஸோ இதை நம்ம எக்ஸா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒன்னு வந்துச்சு அப்படின்னா ஃபைவ் ஸ்கொயர் பிளஸ் ஒன்னு வரும். ஸோ ஃபைவ் ஸ்கொயரோட value twenty five plus one. So our answer is twenty six. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எக்ஸ் ஸ்கொயரா இருந்தது அப்படின்னா நம்ம எப்பயும் பண்ற மாதிரி பண்ணிடலாம். ஆனா இங்க எக்ஸ் பவர் ஃபோர்னு இருக்கு. ஸோ டூ டைம்ஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். இதே எக்ஸ் பவர் எயிட் இருந்துச்சு அப்படின்னா த்ரீ டைம்ஸ், ஏன்னா டூ பவர் கியூப் வந்து தானே எயிட். அடுத்த சம்ல இருக்கு பாருங்க, x plus one by x டூன்னு இருக்கு. So x power eight plus one by எயிட்ன்றது தான் என்ன வரும்? இதான் நான் சொல்லியிருந்தேன், டூ கியூப் தானே eight. So x square plus or minus two இப்படி வருமா? ஸோ பிளஸ் பிளஸ்ன்னு இருக்கு. நம்ம வேல்யூ என்னவா இருக்கும்? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் டூவாக தான் நம்மளோட வேல்யூவாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த சம் இந்த வேல்யூ எக்ஸ் எடுத்தோம்னா two square minus two, so four minus two value வந்து டூ. திருப்பியும் எக்ஸ் பவர் எயிட், அதாவது இதோட வேல்யூவே திருப்பி எடுக்கணும். இதை எக்ஸை வச்சு எடுக்கிறோம் அப்படின்னா இங்கே டூன்னு இருக்கிறதுனால டூ தான் கண்டினியூஸாக வரும்னு நினைக்கிறேன், பார்த்துடலாம். ம் இங்கே டூன்னு இருக்கா? ஸோ இதை எக்ஸா வச்சு எடுங்க. So two square minus two தான் அதுக்கும் வரும். ஆன்சர் டூ. இதை டூ டைம்ஸ் பண்ணியாச்சு. தேர்ட் டைம் ஒரு வாட்டி பண்ணணும். தேர்ட் டைம் பண்ணும்போதும் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் டூ வரும். இந்த டூவோட வேல்யூ தான் இங்கே வரணும். Four minus two, so answer is two. So x power eight plus one by x power எயிட்டோட value என்னவா இருக்கும்? டூ. ரொம்பவே ஈஸியான சம் தான். அடுத்து பார்த்துடலாம். X square plus one by x square equal to ஃபோர்னா x power four plus one by x power four value என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா x square plus one by x square போட்டிருக்காங்க. முன்னாடிலாம் x plus by one by x தான் போட்டிருந்தோம். ஸோ இது எக்ஸ் பவர் ஃபோர்ல இருந்தது, அங்க வந்து எக்ஸ் பவர் எக்ஸ் ஸ்கொயர்ல இருந்தது. இங்க எக்ஸ் இருந்து எக்ஸ் ஸ்கொயர், இப்போ எக்ஸ் ஸ்கொயர்ல இருக்கு, இங்க எக்ஸ் பவர் ஃபோர் இருக்கும். ஸோ ஒரே ஸ்டெப்ல ஆன்சர் வந்துடும். முன்னாடி போட்ட மாதிரி தான் x square plus or minus two, இங்க பிளஸ் பிளஸ் இருக்கு, மைனஸ் வந்துடும். So x square minus two, எக்ஸோட value four, four square minus two, sixteen minus two, answer fourteen.
இதுதான் நம்மளோட ஆன்சர். ஓகேவா? அடுத்து அதே தான் x square plus one by x square equal டூன்னு இருக்கு. ஆனால் இங்கே எக்ஸ் பவர் எயிட்னு இருக்கு. முன்னாடி எக்ஸ் எக்ஸ் ஸ்கொயர் இருந்தது, அடுத்தது x square x power four இருந்தது, இப்போ எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் பவர் எயிட்னு இருக்கு. ஸோ இதை வந்து டூ டைம்ஸ் பண்ணணும். ஏன்னா போன வாட்டி வந்து ஒன் டைம் பண்ணியிருந்தோமா. இப்போ இதை டூ டைம்ஸ் பண்ணணும் அப்படின்னா ப்ளஸ் ப்ளஸ் இருக்கனால எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் டூ தான் வரும். So four minus two value two. திருப்பி இதை எக்ஸாக எடுத்துக்கிட்டு பண்ணோம் அப்படின்னா திருப்பி x square minus two. So four minus two, our answer is two. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எக்ஸ் ஸ்கொயர் இருக்க எல்லா சம்ஸையும் பார்த்தாச்சு. அடுத்து கியூப்ல பார்த்துடலாம். எக்ஸ் பிளஸ் ஒன் பை எக்ஸோட வேல்யூ ஃபோர். அதே x cube plus one by x கியூபோட value என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தா இதுக்கு வந்து x cube plus or minus three x. ஓகேவா? இதுதான் formula. X cube one or minus plus or minus three x. இதோட ஃபார்முலா இதுதான். இதுக்கு என்ன பார்த்துருந்தோம்? X cube plus or minus three எக்ஸ்ன்னு போட்டிருந்தோமா? ஸோ இங்கே ப்ளஸ் ப்ளஸ் இருக்கு. ஸோ நமக்கு ஆன்சர் என்னவா வரும்? எக்ஸ் கியூப் மைனஸ் த்ரீ எக்ஸ்ன்னு வரும். எக்ஸோட வேல்யூ வந்து four, four cube minus three into four, four கியூபோட value four four are sixteen, sixteen four are sixty four minus twelve. So value என்னவா இருக்கும்? Fifty two. ஓகேவா? அடுத்து இன்னொரு சம் பார்க்கலாம். இப்போ பாருங்க, x minus one by x ஓட value two, x cube minus one by x ஓட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. So x cube minus three x தான் இதோட ஃபார்முலா. ஸோ மைனஸ் மைனஸ் இருக்கு அப்படின்னா ப்ளஸ்ன்றது வரும். X cube plus three x, இங்கே ப்ளஸ் ஆர் மைனஸ் எக்ஸோட value two, two cube plus three into two, two கியூபோட value eight plus two three sir six. So fourteen is the answer. ஓகேவா? அடுத்து இங்க பாருங்க, x minus one by x equal to two எனில் x power nine plus one by x power nine. நைன்ன்றதுக்கு முன்னாடி வந்து கியூப்னு இருந்தது. இப்படி இருந்துச்சு அப்படின்னாலும் அதே ஃபார்முலா தான், x cube minus three x. ஆனால் நைனுன்றத த்ரீ இன்ட்டு த்ரீயாக பிரிக்கிறதுனால நம்ம ரெண்டு வாட்டி பிரிக்கணும், ரெண்டு வாட்டி போடணும். So x minus one by எக்ஸ்க்கு இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. ஸோ ப்ளஸ் தான். X cube plus three x, x கியூபோட value two cube plus three into two, so eight plus six equal to fourteen. Again இதை எக்ஸாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா x cube plus three x. So fourteen cube plus three into fourteen. இப்போ ஃபோர்டீன் கியூபோட வேல்யூ என்ன?
Four four six four four five fourteen one ninety six into fourteen four six twenty four thirty six thirty eight seven one nine six four fourteen two seven double four plus forty two equal to two seven eight six. இதுதான் இதோட ஆன்சர். புரிஞ்சுதா? இந்த மாதிரி சம்ம அடிக்கடி கேட்குறாங்க. இந்த ஷார்ட்கட் ஞாபகம் வச்சிருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக போட்டுடலாம். நிறைய வாட்டி நானும் இந்த சம்ஸை விட்டுட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் தான் இதுக்கான ஷார்ட்கட் தெரிஞ்சுக்கிட்டேன் நான். அதனால தான் உங்களுக்கும் சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ A plus one by A equal to four அப்படின்னா A cube plus one by A cube என்னவா இருக்கும் நமக்கு தெரியும். X cube plus or minus three x தான் இதோட ஃபார்முலா. ஸோ ப்ளஸ் ப்ளஸ் வந்தால் minus. So x cube minus three x, எக்ஸோட value four cube minus three into four sixty four minus twelve. So our answer is fifty two. அவ்வளோதான். நமக்கு சிம்பிளிஃபிகேஷனுக்கு மொத்தம் செவன் பார்ட்ஸ் போட்டிருக்கோம். இதுதான் ஃபைனல் பார்ட்டு. நம்ம நமக்கு தெரிஞ்ச எல்லா பா இதுவுமே முடிச்சாச்சு. இது போ இது தெரிஞ்சுக்கிட்டாலே நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் சூப்பராக நம்ம அடிச்சிடலாம். சிம்பிளிஃபிகேஷன்லேருந்து எந்த இதாக இருந்தாலும் நம்ம முடிச்சிடலாம். ஸோ சிம்பிளிஃபிகேஷன் பற்றி செவன் வீடியோஸ் போட்டிருக்கேன். பிளேலிஸ்ட் ஆட் பண்ணிருக்கேன், போய் எல்லாமே செக் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம நெக்ஸ்ட் டாபிக் புதுசாக வந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணலாம் மேக்ஸுக்கு. So for more information, for more updates வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.